வணக்கம். இந்த விரிவான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம இலோனா சுனைட், எலனா நிசின்ஸ்கி இவங்க எழுதின Gateless Gatecrashers புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இந்த புத்தகம் வந்து ம், கொஞ்சம் வித்தியாசமானது. இதுல வந்து ஒரு வழிகாட்டியோட உதவியோட நடந்த உரையாடல்கள் மூலமா இருபத்தி ஒரு சாதாரண மனுஷங்க அவங்க இந்த நான்கிற உணர்வு உண்மையில எப்படி இல்லைன்னு நேரடியா உணர்ந்தாங்க. அதோட பதிவுகள் இருக்கு.
ஆ, வெறும் தத்துவம் இல்லாம நிஜ அனுபவங்களா?
அதேதான், இது நேரடி அனுபவங்களோட தொகுப்பு.
சரி, அப்போ நம்ம நோக்கம் என்னன்னா இந்த புத்தகத்தோட மைய கருத்து, அதாவது இந்த நான் இல்லனா சுயம்னு நாம நினைக்கிற விஷயம், அது நிஜத்துல ஒரு பொருளாவோ இல்ல நிலையான ஒன்னாவோ இல்ல, அது ஒரு கருத்து இல்லனா உணர்வுதான்னு சொல்றத ஆராயறது.
ம்
அப்புறம் மத்தவங்க எப்படி இத உணர்ந்தாங்கன்னு பாக்குறது மூலமா நமக்கும் ஏதாவது ம் ஒரு புரிதல் கிடைக்கலாம். இது இந்த புத்தகத்தோட சாரம் பத்தின ஒரு ஆழமான உரையாடலா இருக்கும்.
மிகச்சரியா சொன்னீங்க. ஆ, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிங்க. நம்மளோட பெரும்பாலான துன்பம், மனக்குழப்பம் இதுக்கெல்லாம் காரணம் வந்து நானுன்னு ஒருத்தன் தனியா இருக்கேன்னு நாம நம்புறது தான் வச்சுக்கோங்க.
சரி.
அந்த நம்பிக்கையோட மாயத்தன்மையை நேரடியா பார்க்கறதுக்கு இந்த புத்தகம் ஒரு வழிகாட்டின்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? இதுதான் இந்த புத்தகத்தோட முக்கிய ஈர்ப்பு. இத பத்தி தான் நாம இன்னைக்கு பேச போறோம்.
சூப்பர். சரி, அப்ப அஸ்திவாரத்துல இருந்தே ஆரம்பிக்கலாம். சுயம்னு ஒண்ணு இல்ல. இலானா சுனைட் அவங்க அறிமுகத்துல சொல்றாங்க, வாழ்க்கைங்கிறது தானா ஓடுற ஒரே ஒரு யதார்த்தம். ஆனா இந்த நான்கிற உணர்வு வந்து நாம இந்த யதார்த்தத்தை பார்க்க விடாம தடுக்கிற ஒரு கண்ணாடி சிறை மாதிரி.
ம்
அதுதான் நம்ம குழப்பங்களுக்கும் துன்பங்களுக்கெல்லாம் மிஷின் மாதிரி வேலை செய்யுதுன்னு. இதுவே ரொம்ப வலுவான ஒரு ஆரம்பம்தான்.
ஆமா, இங்க நாம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. இது வந்து எதையோ ஒன்னு நம்புறத பத்தினது இல்ல. இது மத நம்பிக்கையோ இல்ல ஏதோ தத்துவமோ கிடையாது.
சரி,
இது வந்து நம்ம நேரடி அனுபவத்துல இந்த நான்னு சொல்றோமே, அது உண்மையில என்னவா இருக்கு, அதை நேர்மையா பாக்குறது பத்தினது. நம்ம கருத்து, நம்பிக்கை, தத்துவம் எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் ம் ஓரமா வச்சுட்டு இங்க இப்ப நான்னு சொல்றது எங்க இருக்கு, அது என்ன அப்படின்னு நேரடியா பாக்குறது தான் இதோட வழிமுறை.
புரியுது புரியுது. அந்த நேரடி பார்வைக்கு வர்றதுக்கு முன்னாடி புத்தக தலைப்பிலேயே இருக்கே அந்த கேட்லெஸ் கேட், அதாவது வாயிலில்லா வாசல், அந்த உருவகம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது என்ன மாதிரி அனுபவத்தை சொல்லுது?
அது வந்து ஒரு பவர்ஃபுல்லான உருவகம். இந்த நான் ஒரு மாயைன்னு உணர்ற அந்த தருவாயில ஏற்படுற ஒரு நிலை அது. அந்த வாசல் முன்னாடி நிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்.
ஆ
ஒரு பக்கம் இது வரைக்கும் புடிச்சு வச்சிருந்த எல்லாம் போயிடுமோங்கிற பயம், இன்னொரு பக்கம் உண்மையை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம். ஆனா அந்த வாசலுக்கு அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியாததால ஒரு பதட்டம்.
அந்த தெரியாததை நினைச்ச ஒரு பயம்.
பிலிப்போட கதையில இது ரொம்ப தெளிவா வருமே. அவர் அந்த எட்ஜில நிக்கும்போது தன்னோட குடும்பம், அடையாளம் எல்லாத்தையும் இழந்துருவோமோ, பைத்தியம் புடிச்சிருமோன்னு பயந்ததா சொல்றாரு. அந்த தயக்கம், அந்த போராட்டம்.
ஆமாமா, அது நிறைய பேர்த்துக்கு வர்ற அனுபவம் தான். ஆனா வழிகாட்டியோட உதவியோடையோ இல்ல தீவிரமா சுய விசாரணை பண்ணும்போதோ அந்த வாசலை கடக்க ட்ரை பண்ணும்போது தான் ஒரு ஆச்சரியமான விஷயம் புரியும். உண்மையில அங்க கடக்கிறதுக்கு ஒரு வாசலே இல்ல.
ஓ, அப்படியா?
ம் கடக்க வேண்டிய தூரமும் இல்ல. ஏன் அந்த வாசலை கடக்க நானேன்னு தனியா யாருமே இல்லைங்கிறது தான் அந்த உணர்தல். உங்களுக்கு இது மாதிரி எப்பாவது நடந்திருக்கா? வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டத்துல ஒரு பெரிய உண்மையை உணர்ற நிலைமையில நின்னு இதுவரைக்கும் நம்புனதெல்லாம் கேள்வியாகும்போது வர்ற அந்த பதட்டமும் தெரியாத ஒன்ன பார்க்கிற பயமும் அதோட இதை ஒப்பிட்டு பார்க்கலாம்.
ம் அந்த உருவகம் இப்போ இன்னும் நல்லா புரியுது. சரி, இந்த உணர்தலுக்கு வழிகாட்டிங்க எப்படி ஹெல்ப் பண்றாங்க? புத்தகத்துல சொல்ற இந்த முறை, இந்த வழிகாட்டப்பட்ட விசாரணை, அது எப்படி வேலை செய்யுது?
இது ரொம்ப நேரடியான முறை, ஆனா கொஞ்சம் நுட்பமானது. இதோட அடிப்படை வந்து வழிகாட்டப்பட்ட உரையாடல்கள் தான். இதுல ஒரு தெளிவான அமைப்பு இருக்கு. வழிகாட்டி வந்து தேடுறவரை நோக்கி ரொம்ப துல்லியமான ஊடுருவி போற கேள்விகளை கேட்பார். இந்த கேள்விகள் தத்துவத்தை பத்தியோ கருத்தை பத்தியோ இருக்காது. அதுக்கு பதிலா தேடுறவரோட அந்த நேரத்து நேரடி அனுபவத்தை பத்தியே இருக்கும். அந்த உணர்வு எங்க இருக்கு, அந்த நினப்புக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு, அந்த நான்கிறத உங்களால சுட்டிக்காட்ட முடியுமா, இந்த மாதிரி கேள்விகள்.
அப்போ தேடுறவரோட பங்கு என்ன? சும்மா பதில் சொல்றது மட்டும்தானா?
இல்லல்ல, தேடுறவரோட பங்கு ரொம்ப முக்கியம். அவங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், முழு நேர்மையோட தன் நேரடி அனுபவத்தை பார்க்கறது. மனசுல ஏற்கனவே இருக்கிற பதில், படிச்ச தத்துவம், ஆன்மீக கருத்து எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு அந்த நிமிஷம் தன்னோட அனுபவத்துல என்ன உண்மையா இருக்குதோ அதை மட்டும் பார்க்கணும்.
ஓ,
பிலிப்பு, மைக்கேல் இவங்க கதையில எல்லாம் அவங்க தங்களோட ஆழமான நம்பிக்கை, படிச்ச விஷயம் எல்லாத்தையும் தாண்டி தன்னோட நேரடி அனுபவத்தை பார்க்க தயாரா இருந்ததுனால தான் அந்த திருப்புமுனை ஏற்பட்டுச்சு.
இந்த நேர்மையோட முக்கியத்துவத்தை இலோனாவோட சாண்டா கிளாஸ் உதாரணம் நல்லா சொல்லுதுல்ல?
ஆமா, அது அருமையான உதாரணம். சுயத்தை பார்க்கறது, அதாவது நான் உண்மையில இல்லைன்னு உணர்றது வந்து ஒரு குழந்தை சாண்டா கிளாஸ் உண்மையில இல்லைன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி தானே எலோனா சொல்றாங்க.
ம்
அது வரைக்கும் கதையில கேட்டு படம் பார்த்து நம்பின சாண்டா கிளாஸ் ஒரு கட்டத்துல அப்பா அம்மா தான் கிஃப்ட் வைக்கிறாங்கன்னு நேரடியா பார்த்துட்டா அதுக்கப்புறம் அந்த குழந்தை திரும்பவும் சாண்டா கிளாஸை நம்ப முடியாது. அது மாதிரி தான் இதுவும். ஒரு தடவை நாங்கிற மாயைய பார்த்துட்டா திரும்ப பார்க்காத மாதிரி இருக்க முடியாது. அந்த பார்வை நம்ம கூடவே தங்கிடும்.
இது ரொம்ப தெளிவா இருக்கு. ஆனா இந்த பயணம் அவ்வளோ ஈஸியா இருக்காது போல. இந்த புத்தகத்துல வர இருபத்தி ஒரு பேர் அனுபவங்களை பார்க்கும்போது சில பொதுவான தடைகள் இல்ல சவால்கள் திரும்ப திரும்ப வர்றத பார்க்க முடியுது. அத பத்தி பேசலாமா?
நிச்சயமா.
நிறைய பொதுவான விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமானது நாம ஏற்கனவே பேசின பயம். இது பல வடிவத்துல வருது. பிலிப்புக்கு வந்து தன்னோட குடும்பம், அடையாளம், இது வரைக்கும் உருவாக்குன வாழ்க்கை எல்லாத்தையும் இழந்துருவோமோன்னு பயம்.
ஆமா.
சிலருக்கு பைத்தியம் புடிச்சிருமோன்னு பயம், பிலிப். இல்ல வாழ்க்கைய அர்த்தமே இல்லாம போயிடும்னு பயம், கிறிஸ்டி. இந்த பயம் வந்து அந்த நான் அங்கிற மாயையை காப்பாத்துற ஒரு தற்காப்பு மிஷின் மாதிரி வேலை செய்யுது.
இந்த ஆழமான பயத்தை வழிகாட்டிங்க எப்படி எதிர்கொள்ள சொல்றாங்க? அதை எப்படி பார்க்க சொல்றாங்க?
வழிகாட்டிங்க பயத்தை எதிர்த்து போராடச் சொல்லல. அதுக்கு பதிலா அந்த பயத்தையும் ஒரு அனுபவமா, ஒரு உணர்வா பார்க்க சொல்றாங்க. பயங்கிறது உண்மைய பார்க்க விடாம தடுக்கிறதுக்காக அந்த நான்கிற அமைப்பு எழுப்புற ஒரு சத்தம், இல்லனா ஒரு திரை மாதிரின்னு புரிய வைக்கிறாங்க.
ஹம்.
இலோனா வந்து ஜுவான் கிட்டயும் கிறிஸ்டி கிட்டயும் பேசும்போது அந்த பயம் எதை காப்பாத்த பாக்குதுன்னு கேக்குறாங்க. பயத்தோட மூல காரணத்தை பார்க்கும்போது அதோட சக்தி குறைய ஆரம்பிக்குது. அதுவும் வந்துட்டு போற ஒரு உணர்வு தான்னு தெளிவாயிடுது.
சரி, அடுத்ததா நிறைய பேர் சந்திக்கிற ஒரு சவால், அறிவு ரீதியான புரிதலுக்கும் நேரடி பார்வைக்கும் இருக்கிற அந்த கேப். பிலிப், மைக்கேல், ஜோவா, டேவ் மாதிரி நிறைய பேர் புக்ஸ் படிச்சோ லெக்சர் கேட்டோ சுயம் இல்லைங்கிறத கான்செப்டா புரிஞ்சு வச்சிருந்தாங்க. ஆனா அந்த புரிதல் நேரடி அனுபவமா மாறல. இது ஏன்?
இது ரொம்ப ரொம்ப பொதுவான ஒரு நிலை தான். நம்ம மனசு வந்து தகவலை சேகரிக்கிறதுலயும் அதை அலசி ஆராயறதுலயும் கருத்துக்களை உருவாக்குறதுலயும் ரொம்ப திறமையானது. அதனால சுயம் இல்லைங்கிற கருத்தையும் ஒரு தத்துவமா, ஒரு கோட்பாடா புடிச்சுக்க முடியும்.
ஆ.
ஆனா அது பசியா இருக்கிறவரு மெனு கார்டா படிக்கிற மாதிரி தான். மெனு கார்டு பசிய போக்காது. அது மாதிரி கான்செப்ட் அறிவு நேரடி அனுபவத்தை தராது. அதனால தான் எலனா வந்து ஷேன் கிட்டையும் மைக்கேல் கிட்டையும் பேசும்போது யோசிக்கிறத நிறுத்துங்க, அனலைஸ் பண்றத நிறுத்துங்க, சும்மா பாருங்க, உங்க நேரடி அனுபவத்துல என்ன இருக்குன்னு திரும்ப திரும்ப சொல்றாங்க. அந்த அனாலிசிஸை கைவிட்டுட்டு அனுபவத்துல மூழ்கிறது தான் முக்கியம்.
இது வந்து அந்த நான் தன்மை மீனஸ்னு சொல்ற உணர்வோட சம்பந்தப்பட்ட மாதிரி தெரியுது. அதாவது அறிவுபூர்வமா நான் இல்லைன்னு புரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏதோ ஒண்ணு நானும் உள்ளுக்குள்ள உணர்ற மாதிரி. அ, பிலிப்போவோட மீனஸ், எரிகோவோட ஃபெல்ட் சென்ஸ் ஆஃப் மீ, சார்ல்ஸோட சென்ஸ் ஆஃப் ஐ, இதெல்லாம் அதை தானே குறிக்குது.
ஆம், அதுவும் ஒரு முக்கியமான தடை தான். நான் ஒரு பொருள் இல்லைன்னு புரிஞ்சாலும் ஒரு மாதிரி நான் இருக்கிற மாதிரி ஒரு மெல்லிய உணர்வு நீடிக்கலாம். வழிகாட்டி இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த உணர்வு கூட ஒரு அனுபவம் தான்.
ஓ, அதுவும் அனுபவம் தானா?
ஆமா, அது தினம் என்னன்னு உடல் உடல் உணர்ச்சிகளோட ஒரு தொகுப்பு தான். அதுக்கும் தனியா நிலையான இருப்பு கிடையாது.
எலனா ஷேன்ட்ட பேசும்போது இந்த நான்கிற உணர்வும் ஒரு லேபிள் தான், அதுவும் வந்துட்டு போற அனுபவங்கள்ல ஒண்ணுதான் விளக்குறாங்க. அது ஒரு பொருளா பார்க்காம ஒரு நிகழ்வா பார்க்கும்போது அதோட பிடி தளர்ந்துரும்.
கடைசியா இந்த புத்தகத்துல வர்ற நிறைய பேர் கதைகள்ல தெரியற ஒரு விஷயம், பல வருஷமா தேடினதோட சோர்வு, விரக்தி. மைக்கேல் நாற்பது வருஷம், ஜேமி இருபத்தஞ்சு வருஷம், எலிசபெத் நாற்பது வருஷம்னு ரொம்ப ரொம்ப காலமா இந்த தேடல்ல இருந்திருக்காங்க. இந்த நீண்ட தேடலே ஒரு தடையா இருக்க முடியுமா?
நிச்சயமா. அந்த தேடலோட தீவிரமும் அது தர்ற சோர்வும் ரொம்ப பெருசு. இங்க வழிகாட்டிங்க ஒரு நுட்பமான வேலையை செய்றாங்க. அவங்க தேடலை ஊக்குவிக்காம அந்த தேடலையே கேள்வி கேட்கறாங்க. யாரு தேடுறா, எதை தேடுறீங்க, தேடுறவர்னு ஒருத்தர் உண்மையில இருக்காரான்னு கேக்குறாங்க.
ம்.
மைக்கேல் கிட்ட எலனா பேசும்போது அந்த தேடுறவரே சுயம் இல்லைன்னா நான்கிற கருத்தோட ஒரு நீட்சிதான்னு சுட்டி காட்டுறாங்க. தேடுறவரே இல்லைன்னா தேடலுக்கும் அர்த்தம் இல்லாம போயிடுது.
ஜேமியோட அனுபவம் ஞாபகம் வருது. இருபத்தஞ்சு வருஷ தேடலுக்கு அப்புறம் பட்டாசு சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு சாதாரண நேரத்துல இந்த உண்மை அவருக்கு புரியுது. இவ்ளோதானா, இதுக்காகவா இத்தனை வருஷம்னு அவர் கொஞ்சம் ஃபன்னியா விரக்தி அடைஞ்சது அந்த எளிமையையும் அதே சமயம் அது வரைக்கும் இருந்த சிக்கலையும் காட்டுது.
ஆமா, அந்த எளிமைய புரிஞ்சிக்கிறது தான் இங்க சவால். மனசு எப்பவும் சிக்கலான பதில்களை தேடும். ஆனா உண்மை பெரும்பாலும் ரொம்ப சிம்பிளா இருக்கு.
சரி, இவ்ளோ தடைகளையும் தாண்டி வர்ற அந்த உணர்தல் தருணங்கள், அதை எப்படி சொல்றாங்க? நீங்க சொன்ன மாதிரி அது பெரும்பாலும் ரொம்ப சாதாரணமா பெரிய ஆரவாரம் இல்லாம நடக்கிற மாதிரி தெரியுதே.
ஆமா, புத்தகம் அதை அழகா பதிவு செய்யுது. எரிக் சும்மா ஆமா நிச்சயமா இது இப்படிதான் இருக்க முடியும்னு சொல்றாரு. ஜேமிக்கு அது பட்டாசு சாப்பிடும்போது நடக்குது. டாமுக்கு ஒரு கனவு மூலமா புரியுது. மாட் சொல்ற மாதிரி உண்மையில பெருசா எதுவும் நடக்கல.
ஓ, அங்க வானவேடிக்கையோ தெய்வ காட்சியோ இல்ல, என்ன இருக்கோ அது தெளிவா தெரியுது, அவ்ளோதான்.
ஆனா அந்த தெளிவுக்கு அப்புறம் வர்ற உணர்வுகள் ரொம்ப ஆழமா தெரியுதே. பிலிப்போவோட அந்த வரி, வாழ்க்கை ஆழமான வெறுமையாவும் அர்த்தமற்றதாவும் இருக்கு, என்ன ஒரு நிம்மதிங்கிறது முரணா இருந்தாலும் அது ஒரு பெரிய விடுதலையை குறிக்கிற மாதிரி இருக்கு. இல்லனா ப்ரூனோ சொல்றது வாழ்க்கை தன்னையே கவனிச்சுக்குதுங்கிறதும் அப்படிதான்.
மிகச்சரி. இங்க தான் நாம இந்த புத்தகத்தின்படி விடுதலைனா என்ன, இல்லாதது என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கணும். இலோனா அவங்க அறிமுகத்துல சொல்ற மாதிரி இது துன்பம், நெகட்டிவ் எண்ணம் இல்லனா வலி, இதெல்லாம் சுத்தமா மறைஞ்சு போற ஒரு நிலை இல்ல.
சரி, அப்போ என்னதான் அது? நிரந்தரமான அன்பு, அமைதி, ஆனந்தம் மட்டுமே இருக்கிற ஒரு சொர்க்க நிலை இல்ல. வாழ்க்கை அதோட ஏற்ற இறக்கங்களோட தொடரும்.
அப்ப விடுதலைங்கிறது என்ன? சுயம் இல்லைன்னு பாக்குறதால என்ன மாறுது?
துன்பப்படுறவர்னு தனியா யாரும் இல்லைன்னு பாக்குறது தான் விடுதலை. பிரச்சனைகள் இருக்கலாம், வலி இருக்கலாம், கஷ்டமான உணர்ச்சிகள் வரலாம். ஆனா நான் துன்பப்படுறேன், இது எனக்கு நடக்குதுன்னு அந்த அனுபவத்தோட தன்னை அடையாளப்படுத்திக்கிற அந்த நான்கிற மையம் இல்லைன்னு பாக்குறது தான் மாற்றம்.
ஓ, அப்படியா?
இது அனுபவங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுக்குது. அதை மாத்தணும், சரி செய்யணுங்கிற நிர்பந்தம் குறையுது. ஒரு மாதிரி தெரிவும் இலகுவான தன்மையும் வருது.
ஆனா பல வருஷமா பதிஞ்சு போன பழக்க வழக்கம், நம்பிக்கை, எதிர்வினை, கண்டிஷனிங் இதெல்லாம் உடனே மாறிடுமா?
இல்ல, அதுதான் அடுத்த முக்கியமான பாயிண்ட். புத்தகம் வந்து நிலை பெறும் காலம்னு ஒன்ன பத்தி பேசுது. இது அந்த முக்கிய உணர்தலுக்கு பிறகு நடக்கிற ஒரு காலம். ஐலோனா பிலிப்பு பத்தியும் எலனா மைக்கேல் ரிச்சர்ட பத்தியும் பேசும்போது இதை விளக்குறாங்க.
ம்.
நான்கிற மைய மாய தெரிஞ்சதுக்கு அப்புறமும் மனசு உடம்போட பழைய பழக்க வழக்கம், கண்டிஷனிங் உடனே மறையாது. அது காலப்போக்குல அந்த புது புரிதலோட வெளிச்சத்துல மெதுவா வலு குறைஞ்சி கரைய ஆரம்பிக்கும்.
ம்.
இது ஒரு படிப்படியான நிகழ்வு.
சரி சரி.
வாழ்க்கை தொடரும். அந்த ஜென் கதையில வர்ற மாதிரி மரம் வெட்டுறது, தண்ணி தூக்குறதெல்லாம் நடக்கும். ஆனா ஐலோனா சொல்ற மாதிரி அதோட சுவை மாறும். அது சுதந்திரத்தோட சுவையா இருக்கும்.
அப்போ இது ஏதோ சூப்பர் ஹீரோ ஆகுறதோ இல்ல மனுஷ இயல்புக்கு மேல போற நிலையோ இல்ல. அதுக்கு பதிலா யதார்த்தம், அதாவது வாழ்க்கை எப்படி இருக்கோ அத இன்னும் தெளிவாவும் கொஞ்சம் கம்மியா பர்சனலாவும் பாக்குறது பத்தினது.
மிக மிக சரியா சொன்னீங்க. அதுதான் இதோட சாரம்.
இந்த உணர்தல் வந்து ஏதோ குறிப்பிட்ட ஆன்மீக பயிற்சி உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லைங்கிறதையும் புத்தகம் காட்டுது இல்லையா? இதுல வர்ற இருபத்தி ஒரு பேரும் வேற வேற பின்னணியிலிருந்து வராங்க. மைக்கேல், ரிச்சர்ட், ஷேன் மாதிரி சிலருக்கு முன்னாடியே சில பயிற்சிகள் இருந்தாலும் நிறைய பேர் எந்தவித முன் தயாரிப்பும் இல்லாத சாதாரண மனுஷங்க.
ஆமா, அது ரொம்ப முக்கியமான மெசேஜ். இதுல டாக்டர், டீச்சர், ஆர்டிஸ்ட், பிசினஸ்மென்னு பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொருத்தரோட பாதையும் யூனிக்கா இருக்கு. டாமுக்கு கனவுல உணர்தல் வந்தது மாதிரி சிலருக்கு திடீர்னு நடக்குது, சிலருக்கு படிப்படியா தெளிவாகுது. இது யாருக்கும் சொந்தமானது இல்ல, யாரோட உரிமையும் இல்ல. நேர்மையான விசாரணையும் பார்க்க தயாரா இருக்கிற மனசும் இருந்தா யாருக்கும் இது சாத்தியம்தான் இந்த புத்தகம் காட்டுது.
சரி, இவ்ளோ நேரம் பேசினத கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாம். Gateless Gatecrashers புத்தகத்தோட இந்த பகுதிகள்ல இருந்து நமக்கு கிடைக்கிற முக்கிய செய்தி என்னன்னா, சுயம் இல்லனா நான் நாம் ஆழமா நம்புற விஷயம் உண்மையில ஒரு நிலையான பொருள் இல்ல. அது எண்ணங்கள், உணர்வுகள், கருத்துக்களாலான ஒரு தற்காலிக கட்டமைப்பு, ஒரு மாயை.
ம்
மேலும் இந்த உண்மைய சும்மா அறிவுபூர்வமா புரிஞ்சுக்கிறதோட நிக்காம நேர்மையான வழிகாட்டப்பட்ட சுய விசாரணை மூலமா நேரடியா பார்க்க முடியும்.
சரிதான்.
இந்த பார்வை வாழ்க்கையோட அன்றாட நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்தாலும் வாழ்க்கையோட நம்ம உறவை அடிப்படையிலேயே மாத்தி அமைக்குது. துன்பப்படுற நான் இல்லைன்னு பார்க்கும்போது அனுபவங்களை எதிர்கொள்ற விதத்துல ஒரு பெரிய சுதந்திரமும் தெளிவும் வருது. இத நாம இன்னும் பெரிய அளவுல பார்த்தா, இலோனா அறிமுகத்துல சொல்ற மாதிரி இந்த தனிப்பட்ட நான்கிற உணர்வு தான் மனுஷங்களுக்கு இடையில நடக்கிற பெரும்பாலான துன்பத்துக்கும் சண்டை சச்சரவுக்கும் பிரிவினைக்கும் மூல காரணம்னா. அதோட மாயத்தன்மையை தெரிஞ்சுக்கிறது நாம ஒரு தனி மனுஷனாவும் ஒரு சமூகமாவும் வாழற விதத்துல என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இது ஆழமா யோசிக்க வேண்டிய கேள்வி. நான் என்னுடையதுங்கிற அந்த பிரிவினை உணர்வு தான் போட்டி, பொறாமை, பகைமை, போர்னு எல்லாத்துக்கும் அடிப்படை.
ஆமா.
அந்த உணர்வே ஒரு கட்டமைக்கப்பட்ட மாயன்னு தெளிவா புரியும் போது மத்தவங்களோட நம்ம உறவுல, உலகத்தை பார்க்குற பார்வையில ஒரு அடிப்படை மாற்றம் வர வாய்ப்பு இருக்கு. பச்சாதாபம், கருணை, புரிதல் இதெல்லாம் இன்னும் இயல்பா வெளிப்படலாம். தனிப்பட்ட அளவுலயும் சரி, சமூக அளவுலயும் சரி, இது மிகப்பெரிய பாசிட்டிவ் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் இருக்கு. அந்த நான்கிற சுவர் தான் நம்மள பிரிக்குது. அந்த சுவர் உண்மையில இல்லைன்னு தெரியும் போது இணைப்புங்கிறது இயல்பாயிருது.
நிச்சயமா. நிறைவா கேக்குறவங்களுக்கு ஒரு சிந்தனையை தூண்டுற இறுதி எண்ணம். இந்த புத்தகம் முழுக்க சொல்றது அனுமானம், கருத்து இதையெல்லாம் தள்ளி வச்சுட்டு நேரடி அனுபவத்தை பார்க்கணுங்கிறது தான்.
ஆமா. அப்போ இன்னைக்கு இந்த உரையாடலுக்கு பிறகு உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற ஏதாச்சும் ஒரு ஆழமான அனுமானம், நான் எப்பவும் இப்படிதான், என்னால இதை செய்யவே முடியாது, நான் ஒரு ஃபெயிலியர் வின்னர், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒண்ணு, அது உங்களால புதுசா ஆராய முடியுமா?
ம்.
எந்த விதமான முன்முடிவும் தீர்ப்பும் இல்லாம சும்மா உங்க நேரடி அனுபவத்துல அந்த அனுமானம் உண்மையிலே இருக்கான்னு பார்க்க முடியுமா? அந்த அனுமானம் வெறும் எண்ணம் தானா, இல்ல நிலையான உண்மையா?
சிந்திச்சு பார்க்க வேண்டிய அருமையான கேள்வி. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி.